ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நம்ம ரெசிப்பியில் வந்து உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மெதுவடை மெதுவடை செய்யணும்னா ப்ராசஸ் அதிகம், ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக ரொம்ப பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. இஃப்தார் ரெசிபிக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து நல்லா அலசினதுக்கப்புறமா ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தான் இப்போ வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி உளுந்து வடை செஞ்சால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். பட் டவுட்டே வேணாங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மாவு நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. சீக்கிரமே இது வந்து கிரைண்ட் ஆகிடும். சட்னி அரைக்கிற டைம்லேயே வந்து இந்த மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த வடை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டான பதம் எதுனா, மாவு எடுத்து இது போல் தண்ணியில் போட்டு பாருங்கள். அந்த மாவு வந்து மேலே மிதந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான ஆனியன் வந்து சாப் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு பத்து பன்னெண்டு உளுந்து வடை வர அளவுக்கு தான் நான் வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கூட நீங்கள் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். பட் குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகாய் எடுத்து அவங்க போடுறதுக்கு சிரமப்படுவாங்கன்னு பச்சை மிளகாய் ஆட் பண்ணல. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து மாவு அரைச்சதுமே நம்ம வடை போட்டோம்னா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூட கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம உளுந்து வடை போட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக போடுறீங்க அப்படின்னா இது போல் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. கவரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு சென்ட்ராக ஹோல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. நம்ம தட்டி வச்சிருக்கிற வடை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம வடைகளை போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயோட அந்த கொதிப்பு தன்மை வந்து மறைஞ்சிரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக எடுத்துடலாம். ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னாலும் நல்லா இருக்காது. கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு செவந்து வந்துருச்சு. ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வடை நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட அந்த கொதிப்புத்தன்மை அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் வடை எடுத்துடலாம். நம்ம கிரைண்டரில் அரைக்கிறோம் அப்படின்னா ப்ராசஸ் ரொம்பவே பெருசாக தெரியும். இது போல் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நீங்கள் வடை போட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணால் கூட ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் வந்துடும். இப்போ இஃப்தார் ரெசிபிக்கு சூப்பராக நம்ம வந்து வடை ரெடி பண்ணியாச்சு. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போல் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஒன் டைம் கோ த்ரூ பண்ணுங்கள். சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.